தவிர யாரும் வரக்கூடாது. அமைதியாக உட்காருங்க, நில்லுங்க. தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? வாங்க, கால் வந்துட்டு வா. உங்களுக்கு எந்த ஊரு? அந்த அம்மாவுக்கு. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லையொரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. உன் பிள்ளை எங்கடா?
சாராயம் குடிச்சிட்டு செத்துட்டாங்க. எங்களுக்கு
மண் வளர்த்த பெருமை எல்லாம் மனதில் வளர்த்தவளாய், பண் வளர்த்த பொன்மையிலை நான் அடைந்தேன். நீ வளர்ந்து மரமாகி நிழல் தரும் காலம் வரை தாய் மனதை காத்திருப்பேன் தங்க மகனே. பொண்டாட்டி எங்கடா?
ஒரு அவன் பொண்ணுக்கிட்ட போயிட்டாப்புல வேறனோட.
காலில் வந்துட்டு வா. ஒரு பாட்டுக்குள்ள எத்தனை அர்த்தம் இருக்கு பாத்தியா? கை கால்கள் விளங்காத கணவன் குடிசையிலும் காதல் மனம் அறிய வைத்தாள் அன்னையடா. அன்னைக்கு இருந்த காதலிலும் பெருமை இல்லை. உன் மகனை பார்த்தேன், அவனை பெற்றதை விட ஒரு நாக்குட்டியை பெற்றிருக்காராம்.
சரி.
நீ நன்றி கெட்ட பே உள்ள தாய் வேண்டாம், தகப்ப வேண்டாம், கோட்டரும் ஆப்பும் கிடைச்சா போதும். அந்த நாய் அப்படி அலையுது.
ஆமாம்
கால் வந்துட்டுவான், ஆப்பு கிடைச்சா போதும். என்னது? உன் மனைவியை நீ காக்கணும்னு நினைச்ச,
ஆ
ஆனால் உனக்கு உடலில் கொஞ்சம் இயலாமை தோன்றிடுது.
ஆமாம் ஆமாம் சார்.
கை கால்கள் கூட பலமில்லாத அளவுக்கு வேதனைக்குரியவனாக மாறிட்ட.
மாட்டிட்டேன்.
அவன் உன்னை காப்பாற்றுவான்னு நீ திட்டம் போட்ட.
ஆமாம்
அவன் மனதும் இப்போ உன்னை அனாதை ஆக்கிட்டு போயிட்டாளடா.
ஆமாம் சார்.
அவன் மண்டையை திருத்தி கொண்டு வந்து உன்கிட்ட கொண்டு வந்து விடுறேன்.
சரி சார்.
தாயோ தகப்பனோ ஒரு உயிர் போனோம் அப்படிங்கிற விதியில் உன் மகன் உலாவிக்கிட்டு அலைதான்.
அது
அதனால் யாருக்கும் கண்டமில்லாமல் 3 பேர் 3 திசையில் இருக்கீங்கள, ஒரே கூட்டுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்தி உன் மகனை செருப்பால் அடித்து திருத்தி தருவேன்.
ஆமாம்.
கால் வந்துட்டு வா.
ஓடையிலே ஒரு தாமரை பூ நீராடையிலே அதை பார்த்தீர்களா? உன் மகன் ஒரு பொம்பளைகிட்ட மாட்டிக்கிடுவான்டா,
சரிங்க சார்.
அவளால் ரொம்ப பாதிக்கப்படுவான்டா, பே உள்ள அன்னைக்கு இங்கே வந்து சேருண்டா.
சரிங்க. சரி.
பக்கத்தில் வா, ஜெயிச்சு தாரேன், கை நிறைய வருமானத்தை தாரேன், மனக்கவலையை தீர்த்துட்டேன். இன்னையிலிருந்து தைரியமாக இருப்போ. கருப்பசாமிக்கு சென்னை. அவர் வந்த அண்ணன் என் மடியிலே கூட உட்காந்துருப்பார், நீங்கள் தான் தடுத்துட்டீங்க. என்னென்ன பெண்ணடியாள், கழுத்திலே ருத்ராட்சம் அணிந்த பெண்மணியாள். காலில் வந்துட்டு வா. ஓங்காரமான செவி 12 இருந்தும், ஓங்காரமான செவி 12 இருந்தும் என் உரை சிறிதும் கேட்கவில்லையோ முருகா முருகா. கும்பிட்டியாமடா? அப்படி கும்பிட்டியா? கால் வந்துட்டு வா. இன்னொரு தரம் கால். நீ யாரு? அக்கா. சோமா இருக்கே அக்கா? நல்லா இருக்கு. புருஷன் எங்கே இருக்கா அக்கா? என்ன வரம் வேண்டும் கேளுங்கள்.
நான் பணத்தை இழந்துட்டேன்ப்பா. 30 லட்ச ரூபா இழந்துட்டேன் பணத்தை. அவங்கள்ட்ட போய் கேட்டேன்ப்பா, ஸ்டேஷன் டைமாக அலையிறேன்.
கண்ணமுடே கண்ணமுடே, படபடக்காத, கண்ணமுடே கண்ணமுடே, ஒரு நிலைப்படு. ரெக்கார்டெல்லாம் கிழிச்சு போட்டானே. கால் வந்துட்டு வா.
பக்தர்கள் அமைதி காக்கவும்.
அதை கொஞ்சம் சத்தமாக சொல்ல வேண்டியது தானே. பக்தர்கள் அமைதி காக்கும். நான் எவ்வளோ அமைதியாக பேசுறேன், அதை மாதிரி நீங்களும் பேசுங்கன்னு சொல்லுதீங்களோ? பக்தர்கள் அமைதியாக இருக்க வேண்டும். கண்ணமுடே, சட்டத்தால் கிடைக்குமா சாமி, உன் சக்தியால் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறேன். என் சக்தியால் அந்த பணத்தை வாங்கி தரேன். முதல்ல ஒரு 5 லட்சம் கிடைக்கும். மொத்தமே உனக்கு 20 லட்சம் தான் கிடைக்கும். 15 லட்சம் தரமாட்டான். அதை நீ கேட்கவும் வேண்டாம். அதுக்கு நிகராக உனக்கு பணம் நான் தருவேன். நல்லா இருப்போம்.
பக்தர்கள் அமைதி காக்கவும்.
அதே சென்னை மாநகர் எனக்கு ஒரு பெண் தரக்கூடாது கல்யாணம் முடிக்கிறதுக்கு, ஒரு மாதத்தில் வரும். போயிட்டு வா, கால் வந்துட்டு வாப்பா.
கண்மூடும் வேளையிலும் கலை எந்தன் கலையே கண். எனக்கு காது கேட்காது இருக்குன்ட்டு உன் விஷயத்தில் காது கேட்காது, அவ்வளோதான். தம்பி இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. உம்மை ஒரு போதும் நான் மறவேன் மீரா, நாகூர் மீரா, எம்மான் நபிநாதர் கொண்டெடுத்த பேரா எந்தன் பேரா. நான் உனக்கு தாத்தா. வாழ்க்கையில் இரண்டு வகையான நட்பால் நிறைய பணத்தை இழந்து வேதனைப்பட்டேன்.
ஆமாம்
அதில் ஆண்மக நட்பு உண்டு, பெண்ணால் இழந்ததும் உண்டு.
ஆமாம் சார்.
அதே மாதிரி இன்று பெற்றோர்களுக்கு முழுமையான பதில் சொல்ல முடியாத ஒரு வேதனையில் அவங்களும் வருத்தப்படுவாங்க. நீயும் அவங்களுக்கு நிலையான பதில் கொடுக்க முடியாமல் வேதனை அடைந்துக்கிட்டு இருக்க. இப்போ நீ நினைக்கிறது மாதிரி உனக்கு ஏன் பார்வையில் ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கணுமா, இல்லை உன் பார்வையிலேயே கல்யாணம் முடிச்சு வைக்கணுமா?
எப்படி
உனக்கு பெரியோர்களாக பார்த்து திருமணம் நடக்கணுமா, அல்லது உன் இஷ்டப்படி முடியணுமா?
எப்படி இருந்தாலும்
கால் வந்துட்டு வா. பாஸ்போர்ட்டெல்லாம் எடுத்து வச்சிருக்கியாடா? சிங்கப்பூர் போயிருக்கியா?
10 வருஷம் முன்னாடி பாஸ்போர்ட்லாம் இருந்துச்சுடா. அப்பா தவறிட்டார். அதுக்கப்புறம் இங்கே தான் இருக்கிறேன். இப்போ வீட்டு விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. நான் வந்து கேட்டால் எதுவுமே வீட்டை வரணும் சரி சொல்லி.
இந்தா, சிங்கப்பூர் தொடர்புடைய ஒரு வாழ்க்கை உனக்கு அமையும். பெரிய பிஸ்னஸ் மேனாக ஆகுவ, கோடி பணம் சம்பாத்தியம் பண்ணுவ. எந்த உறவினர்கள் உன்னை வெறுத்தார்களோ அவர்கள் உன்னை தொழுது நிற்பார்கள். பழுதில்லாமல் வாழ்வாய். சரியாக 3 மாதத்தில் எல்லாம் நடந்துடும். போயிட்டு வா. கர்மசாமிக்கு ஆமாம், நான் நினச்ச மாதிரி எனக்கு வாழ்க்கை அமையணும்னு ஒருத்தன் கேட்குறான். யார் யாது? நீ நினச்ச மாதிரினா எப்படி அமையணும்? நீ யாருடா? நீ யாரையும் நினச்சிக்கிட்டு இருக்கியா? நீ யாரை நினைக்க?
அக்கா பொண்ணு.
கால் வந்துட்டு வா. ஏழு ஒழுங்கா கால் உள்ள கொக்கடி. அவன் முகம் மாறி இருக்கு, உங்கள்கிட்ட பேசுதாளா?
விட்டதா இருக்கா? அக்கா கூட தான்
அவன் முகம் மாறி இருக்கடா, உங்ககிட்ட பேசுகிறாளா?
அவள் திருப்பி கொண்டு வா. அவளை என்ன விரும்ப வச்சு கொண்டு
அதான் அவள் முகம் உன்னைய பார்த்தோன்னே சனியம் போல் இவன் வந்து இருக்கானே, இவன் நம்ம எண்ணத்துக்கு கேடு பண்ணிடுவானோ.
அவள் இப்போ வாழ்க்கை இல்லாமல் தான் இருக்கா. அதான் நானும்
அவள் உள்ளம் உன் பக்கம் வரல மகனே. கால் வந்துட்டு வா.
வர வச்சு.
நல்ல வேலைலாம் எனக்கு நல்ல வேலை தானே.
சரி, வாழ்க்கையை தானே கேட்கான். என்ன கண்ணை முடுறா தம்பி. ஏலே, உன்கிட்ட என்னத்தடா நான் பேச? ஜாலியாக வாழணும்னு முடிவெடுத்தவளை போய் ஒரு கூட்டுக்குள்ளே அடைக்க நினைக்கிய, உனக்கு மண்டையில் அறிவு இருக்காடா? அவள் இதுக்கங்கிட்டு யாருக்கும் கட்டுப்பட்டு வாழறதுக்கு நான் விரும்பலை, ஏன் இஷ்டப்படி இருக்கிறதுக்கு நினைக்கிறேன். அது மாமனாக இருந்தானே எவனாக இருந்தால் எனக்கு என்ன அப்படின்னு உங்கள் அக்காட்டையே அவள் சொல்லிட்டா. உங்கள் அக்கா உன்கிட்ட சொல்லலை. கால் வந்துட்டு வா,
அம்மா புத்தி மாறி
கால் வந்துட்டு வா. ஒரே முடிவாக சொல்லு பார்ப்போம், அவள் வேணும் வேண்டாம்னு.
வேணும் சாமி. நான் ஏற்கனவே வாழ்க்கை இல்லாமல் தான் இவ்வளோ பேர் இதை எப்படியாவது மனசை மாற்றி வேணும்.
வேணும் வேணும்னு நினச்சிட்டேன், எப்படியாவது மனத்தை மாற்றிடுவோம். உங்கள் ஆத்தாள் அவள் கொஞ்சம் கவனிப்பான்னு நீ நம்புத.
அம்மாவுக்கு இப்போ மனசு மாறி புத்தி
பக்குவமாக்கி தரேன். அடுத்த புதன்கிழமை என்னைய வந்து பார். போயிட்டு வா, அவள் போட்டா கொண்டு வா. கருப்பசாமிக்கு அடுத்து பாருங்கள், எல்லாரும் போட்டா கொண்டு வந்துடாதுங்கப்பா. என்ன? ஆ ஆ வங்கியில் கடன் பட்டு வேதனையடைந்து வந்த மகன். யாருப்பா? பேங்கில் கடன் வச்சுருக்கிய? பேங்கில் வச்சுருக்க. காலைல வந்துட்டு வா. ஆ ஆ ஆ யாரோ இப்படி ஏப்ப விட்டுட்டு இருக்காங்க வீட்டுக்குள்ளே. உடம்பு தெரியலையா? ஆ ஆ காலைல வந்துட்டு வா.
பக்தர்கள் அமைதியா இருங்க.
நல்ல வார்த்தை. ஆமாம், சதுர்வேதம் சொல்றதை கேளுங்க எல்லாரும். என்ன கண்ண முடுறா. நிறைஞ்ச மனசு உனக்கு தாண்டி மகமாரி. உன் வீட்டுக்குள்ள மாரியம்மா வராள. நினைச்சு புட்டா கெடுதலெல்லாம் குணமாகி மறைகளும் உன்னை நாடுமடி மகமாயி. கண்ணில் மலையங்குளம் தெரியுதடி மகமாயி.
அந்த அங்காளம்மன் பக்கத்தில் நானும் இருப்பேனடா. ஓரமாக பார்த்து விட்டா சடவிரிச்ச முனியனும் இருப்பானடா. உன் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன், கிரகங்களால் அவளுடைய உடல்நிலைகள் சரியில்லை, செய்வன கோளாறு ஒன்றும் நடக்கலை. தேவையில்லாமல் யார்ட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதடா தம்பி, அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. புரியுதா? இப்போ அவளை எழுப்பித்தாரேன், இருக்கிற பண கடன்களை நீக்கித்தாரேன், பிள்ளையினுடைய வாழ்க்கையை செம்மையாக்கி தரேன். கால் வந்துட்டு வா. ஒரு நாள் திருவேற்காடு போயிட்டு வந்துடலாமா? ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தால் பயமேதும். இந்தா எல்லா பயமும் தீரும். இன்னையிலிருந்து உன் வீட்டுக்குள்ளே நான் வருவேன், என்னை நினச்சி கும்பிடு, உன் எண்ணங்கள்லாம் நிறைவேறி ஆனந்தம் அடைவேன். போ, வெற்றியாக்கி தரேன், சந்தோஷமா இரு. ஏட்டு கணக்கை எழுதி எழுதி மாற்றி வச்சாரு. கணக்கு வழக்கு பார்க்கின்ற ஆடிட்டர் யாருப்பா? ஈசன் போட்ட கணக்கு மாறிவிட்டது, போய் விழுந்தாரு. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டார் மரம், சேத்தா விறகு காகுமா, ஞான தங்குமே தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா. வாங்க, என்ன வேணும்?
படிப்பு பையன்
என்ன படிக்கிறார்?
ஏசிஎஸ் கார்பரேட்டு
கொஞ்சம் பக்கத்தில் வாங்க.
பையன் எக்ஸாம் எழுதியிருக்காரு.
எனக்கு அமெரிக்கா கண்ணில் தெரியுது. அமெரிக்காவுக்கு உனக்கு எதுவும் தொடர்பு வர போகுதுடா? போறியா நீ? ஆ, கால் வந்துட்டு வாப்பா.
சந்தோஷம் போகிறேன்.
வெற்றி மாலை கூடிய என் பிள்ளைக்கு தங்கமாக கொடுங்க. தங்கமாக கொடுங்கன்னு ஏன் சொன்னேன்? தங்கமாக வந்து குவியும் நிறைய, அதுக்கு தான் சொன்னேன்.
தைரியம் வந்து
ஆமாம், மன தைரியம் மட்டுமன்று, அறிவு தெளிவு வர வேண்டும். யாராவது சப்போர்ட் இருக்க வேண்டியது இருக்குமோ என்ற பயம் உன் உள்ளத்தில் அவன் மேலே இருக்கு. அந்த சப்போர்ட் யாருன்னா நான் தான் கருப்பசாமி. என்னை நினைக்க நினைக்க நீ துணிவோடு இருப்ப, துயரம் இல்லாமல் இருப்ப, உன் எண்ணங்கள்லாம் நிறைவேறும். இந்தா உலகமிக்க வாழ வச்சு தாரேன், தொழிலை தாரேன், கோடி கோடியாக சம்பாத்தியம் தாரேன். நீ நிறைய தான தர்மத்துக்குன்னு ஒரு அறக்கட்டளையை ஆரம்பிப்ப, தர்மங்கள் நிறைய செய்வ, வெற்றி உண்டு. எம்பெருமான் வெங்கடாஜலபதிக்கு வேண்டுதல் இருக்க செய்யலையே, அதை செஞ்சுட்டு வா, அவன் சொத்து பிரச்சனையை முடிச்சு தாரேன். நாராயணா.
நாராயணா நாராயணா நாராயணா.
வா மகளே, ஆனந்தம் அடைவாய். புண்ணியம் பெறுங்கள், புண்ணியம் பெறுங்கள், புண்ணியம் பெறுங்கள். கொஞ்சம் வெண்ணி தாங்க குடிக்க. வாழ்க, ஆ வாழ்க, வாழ்க, வாழ்க.
புண்ணியமாக வருவேன்.
இன்னைக்கு ரிசல்ட் வருது இப்போ பிப்ரவரி 25. நல்லபடியாக.
வந்தாச்சு, போயிட்டு வாங்க, வாழுக. சாமி, நான் ஒரு கம்பெனியை எதிர்பார்த்துருக்கேன், அந்த கம்பெனியில் எனக்கு வேலை இருக்குமா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். என்னடா கம்பெனி அது? தொழில் சம்மந்தமாக கேட்டு வந்தார் மெட்ராஸில் இருந்து. என்னடா தொழில் தம்பி? இளைஞனே நீ வா, என்ன தொழில்? கால் வந்துட்டு வா. நீங்கள் மனசு ஒரு நிலைப்படலை உனக்கு, கால் வந்துட்டு வா. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும். தம்பி, எக்ஸாம் எழுதி தான் நீ கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு போக முடியும். அந்த கல்வியில் உனக்கு தடுமாற்றம் இல்லாமல் வெற்றியாக்கி தரேன். ஃபஸ்ட்டு குரூப் எழுத போறியா, செகண்ட் குரூப் எழுத போறியா?
Group second group.
கால் வந்துட்டு வா.
பொண்ணு வைக்கிறாரு, தண்ணி வச்சு தண்ணி வைக்கிற பொண்ணு
தண்ணி தண்ணி அடிக்கிற
பொண்ணு தண்ணி வச்சு பொண்ணை சேர்க்க மாட்டாரு
யார்?
மறுபடியும் அவன் பையன்
இவர் யார்? கண்ண முடிக்கா இந்தா. இப்போ எழுதக்கூடிய செகண்ட் குரூப் எக்ஸாமில் நீ பாஸ் ஆயிடுவ. போஸ்டிங் உனக்கு போட்டுருவாங்க. அதுக்குள்ளே எலெக்ஷன் கூட மாறலாம், கவலைப்படாத, வெற்றி அடைவாய். இந்தா. உன் பொண்ணுடைய வாழ்க்கையை பற்றி என்னப்பா குழப்பம்?
தண்ணி வச்சு வர வீட்டில் சேர்க்க மாட்டார். அப்பப்போ அடிச்சுட்டாங்க.
தாலியை கொண்டு போய் உண்டியலில் போடணும்னு யாரும் சொன்னாங்களா?
அவன் தான் சொல்லிட்டு இருக்கான்.
யார் சொல்லுதா?
இல்லை, பொண்ணு பொண்ணு சொல்லி அப்பப்போ வந்துடுது.
சொல்லிக்கிட்டு இருக்கா. கால் வந்துட்டு வா. இந்தா, அவனை திருத்த முடியுமான்னு பார்க்குறேன். ஒரு 30 நாள் கால அவகாசம் இருக்குது, பொறுமையாயிரு, ஜெயிச்சு தரேன். அப்படியா? டாக்குமெண்ட் சம்மந்தமாக மனக்குழப்பம் அடைந்து வந்தது யாருப்பா? என்ன டாக்குமெண்ட்?
சொத்து அதான் ஒரு வியாபாரம் ரவுடிக்கு தப்பி மாட்டேங்குது.
கால் வந்துட்டு வாங்க.
உன் சொத்தை கொலாட்டல் பண்ணி ஒரு பேங்கில் வச்சு நான் லோன் வாங்க போகிறேன்டா. நீயே இல்லாமல் எனக்கு வாங்க முடியும், நீ ஒன்றும் என்னை கிழிக்க முடியாது.
அவன் ஆள் இல்லை இப்போ, இறந்துட்டான், கட்டி கொண்டுட்டான்.
ஆனால் டாக்குமெண்ட்டை ரிலீவ் பண்ணணுமே, 2 வழக்கறிஞர்கள் அதை தலையிடுவாங்க.
ஆமாம்.
அதை வாங்கி உனக்கு வெற்றியோடு தந்தால் போதுங்களா? சந்தோஷமா இரு. காலில் வந்துட்டு வா. கொண்டா.
எல்லா பக்தர்களும் அமைதியாக இருங்க.
அது ரொம்ப நல்லது,
இன்னும் அருள்வாக்கு அரை மணி நேரம் இருக்குது, எல்லாரும் அமைதியாக உட்காருங்க.
அது ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது.
கேஸில் ரொம்ப அவஸ்தைப்படுறேன் சார்.
நீதிமன்ற வழக்கை நிறுத்தி தாரேன், தீர்ப்பாக்கி தாரேன், உனக்கு டாக்குமெண்ட்டை வாங்கி தாரேன். அந்த சொத்தை டாக்குமெண்ட் வந்த 3வது மாதத்தில் என்னை வந்து நீ நாடணும்.
கண்டிப்பாக.
வேற ஒரு ஐடியா சொல்லுவேன்.
சரி.
ஏன்னா அந்த சொத்தை நீ வச்சிருக்கக்கூடாதுன்னு விதி இருக்குது. அதை ஆய் என்ன பயப்படுத நீ?
சொல்லுங்க.
அதுக்கு நிகரான பணத்தை வாங்கி தந்து வேறு இடத்துல சொத்து வாங்கி தரேன். பொறுமையார், அதில் விவரம் இருக்குது.
ம்.
வார புதன் போய் அடுத்த புதன் என்னைய வந்து பார்.
மகன் வாழ்க்கையும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கு.
அவனுடைய போட்டாவை கொண்டு வா. அடுத்த புதன்கிழமை போயிட்டு வா. இந்தா, தைரியமாக இரு. வாழ்க வாழ்க. அதே சென்னை மாநகர் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி மன வருத்தப்பட்டு வந்தது யார்? எங்கே இருக்குது பொம்பளை பிள்ளை? கட்டி கொடுத்தாச்சா? அவள் எங்கே இருக்கா? உன் பிள்ளை எங்கே இருக்கு?
என் கூட இருக்காங்க. தான் வேலையை தானே பார்த்துக்கிற அளவுக்கு
காலில் வந்துட்டு வா, காலில் வந்துட்டு வா, காலில் வந்துட்டு வா.
வாங்க பின்னாடி வாங்க.
உன் பிள்ளை எங்கப்பா இருக்கா?
அப்படியே பின்ன வர சொல்லுங்க.
உட்காருப்பா. உங்களுக்கு அடுத்து அந்த பிள்ளையை யார் காப்பாற்றுவாங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்குது. யாராவது ஒரு பொறுப்பாளர்கள் கிடைக்க மாட்டாங்களா? அதுக்கு தகுதி உன் பிள்ளைகிட்ட இல்லையேடா. யாரையும் ஏமாற்றி நம்ம வாழ வைக்க முடியுமா? அவளுக்கு ஒரு வழி நான் வகுக்கிறேன். காலில் விழுட்டு வா.
என் மகனுக்கு நல்லா கல்யாணம் ஆகணும் ஐயா.
உன்னுடைய மகனே அந்த பொண்ணை, உன் மகளை ஏற்று தாய்க்கு சமமாக வச்சு பார்த்து அந்திய கடனை தீர்ப்பான். அதே போல் உன் மகனுக்கு இல்லற வாழ்க்கை வைகாசியில் கூடும். வா பக்கத்தில். கண்குளிர அந்த மனக்கோலத்தை நீ பார்ப்பாய். உன் மனக்கவலையை தீர்ப்பாய். என் அருளால் என்றும் வாழ்ந்து கொண்டே இருப்பாய். வாழ்க. கருப்பசாமிக்கு டைவர்ஸை வெற்றியாக்கி தரணும். கால் வந்துட்டு வாப்பா.
நீலம் பூத்த விழிகளினாலே. அடுத்த வார்த்தை வரலாமா? அமர்ந்த வண்டு பறந்திடும் என்று ஆசையில் அணைத்தாயே, ஒரே முறைதான் கால் சொல்லலாம். உன்னோடு பாட்டு தெரியாட்ட டியூன் போட்டுக்க வேண்டியதே. யார் குற்றவாளி? யார் குற்றவாளி? யார்ப்பா குற்றவாளி?
தெரியாதனமாக கிட்ட கொடுத்துட்டேங்கய்யா. 4 வருஷமாக கேஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. அவன் விட மாட்டேங்கிறான். கேஸ் வந்து வாய்தாவே.
அவன் குற்றம் சுமத்துவது உங்களைத்தான்,
ஆமாம்.
உன் பொண்ணைத்தான். இந்த டைவர்ஸ் நடந்துவிடும். 6வது மாதத்தில்
பொண்ணு நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. குழந்தையும் இருக்குது.
நடந்துவிடும். போ, வெற்றி உண்டு. புண்ணியமாக்கி தரேன்.
டைவர்ஸ் கிடச்சிருவாங்க.
ஆமாம், அடுத்து பேசுவோம்.
எப்படி வந்து அவரோட சேர்ந்து சேர்ந்து வாழ வாழன்னு.
அடுத்து தான் கேள்வி. அடுத்த புதன்கிழமை வந்து சேருங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு என்னய்யா தொழில் சம்பந்தமாக வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களா? யாருப்பா கேஸு? யாருக்கு? என்ன வழக்கு? அதான் தொழில். என்ன டிபார்ட்மெண்ட்? கால் வந்துட்டுவா. தொழில் சம்பந்தமாக வழக்கு பதிவு பண்ணியிருக்கான்னு சொல்லுது. ஏதோ எறும்பு கடிச்சிடுது என்ன? ஆனால் நல்லா கடிச்சிது, நல்லா இருக்குது.